சகோதர சகோதரிகளே, இப்போதெல்லாம் காங்கிரஸை விட்டுவிட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஒரு விஷயத்தை மிக தீவிரமாக கூறி வருகின்றார்கள். அவர்களெல்லாம் கூறுகின்றார்கள், இப்போது காங்கிரஸ் காங்கிரஸாக இல்லை என்கிறார்கள். இப்போது காங்கிரஸ் அர்பன் நக்சல்வாதிகள் கைகளில் சென்று விட்டது. காங்கிரஸ் இப்போது இடதுசாரிகளினுடைய வலையில் சிக்கி இருக்கிறது. நண்பர் ஒருவர் அவர்களிடம் கேட்டார், இதை எப்படி நீங்கள் சொல்கிறீர்கள் என்று. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையை பாருங்கள் என்று அவர் கூறினார். இந்த முறை வெளியாகி இருக்கும் காங்கிரசின் தேர்தல் அறிக்கையை பாருங்கள். காங்கிரஸ் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கூறியிருப்பது கவலை அளிப்பது, ஆபத்தானது. மேலும் மாவோ சித்தாந்த எண்ணத்தை பரவலாக்குவதுதான் அவர்களுடைய இந்த முயற்சி. அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள்? ஒருவேளை காங்கிரசின் ஆட்சி அமைந்தால் அனைவரின் சொத்து விவரங்கள் ஆய்வு செய்யப்படுமாம். நம்முடைய சகோதரிகளிடம் எத்தனை தங்கம் இருக்கிறது, இது ஆய்வு செய்யப்படுமாம், அது கணக்கு செய்யப்படுமாம். நம்முடைய பழங்குடி குடும்பங்களிடம் வெள்ளி இருக்கும் இல்லையா, எத்தனை வெள்ளி இருக்கிறது என்பது கணக்கெடுக்கப்படுமாம். அரசு அலுவலர்களிடம் எத்தனை இடம் இருக்கிறது, பணம் என்ன எங்கே இருக்கிறது, வேலை எங்கே என்ன, இது ஆய்வு செய்யப்படுமாம். இது மட்டுமா? மேலும் என்ன கூறியிருக்கிறார்கள் தெரியுமா? நம் சகோதரிகளிடம் இருக்கும் தங்கம் இருக்கிறதே, மேலும் இருக்கும் சொத்துக்கள், இவை அனைத்தையும் சமமான வகையிலே பிரித்து கொடுத்து விடுவார்களாம். என்ன இது உங்களுக்கு சம்மதமா? உங்கள் சொத்துக்களை கவர அரசுக்கு அதிகாரம் இருக்கின்றதா? உங்களுடைய சொத்துக்களை, கடினமாக நீங்கள் உழைத்து சேர்த்த சொத்துக்களை எல்லாம் அரசாங்கம் கவர்ந்து கொள்ள அதிகாரம் இருக்கிறதா? அந்த சொத்துக்களை என் தாய்மார்கள் சகோதரிகளின் வாழ்க்கையினிலே தங்கம் அது வெறும் பகட்டுக்கான பொருள் மட்டுமல்ல, அது சுயகௌரவத்தோடு தொடர்புடையது. அவர்கள் அணிகின்ற தாலி அது பணம் கொண்டு எடை போடப்படும் பொருள் அல்ல, அவர்களுடைய வாழ்க்கையின் கனவுகளோடு தொடர்புடையது. அதை பிடுங்குவதை பற்றியா உங்கள் அறிக்கையிலே எழுதியிருக்கிறீர்கள்? தங்கத்தை எடுத்துக்கொள்வோம், அனைவருக்கும் பங்களித்துக் கொடுப்போம். முன்பு அவர்கள் ஆட்சி செய்த போது என்ன கூறினார்கள்? இந்த தேசத்தின் சொத்தின் மீது முதலதிகாரம் முஸ்லிம்களுடையதாம். இதன் பொருள் என்ன? இந்த சொத்துக்களை சேகரித்து யாரிடம் கொண்டு சேர்ப்பார்கள்? யாருக்கு அதிக குழந்தைகள் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அளிப்பார்கள்.
ஊடுருவல்காரர்களுக்கு கொடுப்பார்கள். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைத்து சேமித்து வைத்த பணம் ஊடுருவல்காரர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். உங்களுக்கு இதில் சம்மதமா? இதையே காங்கிரசின் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. தாய்மார்கள் சகோதரிகளின் தங்கத்தை கணக்கு பார்க்க நினைப்பவர்கள், அதை பட்டியலிட்டு தகவல் சேகரிப்பவர்கள், அதன் பிறகு அந்த சொத்துக்களை பிரித்துக் கொடுப்பார்கள். யாருக்கு கொடுப்பார்கள்? யாரை பற்றி மன்மோகன் சிங் அவர்களின் அரசு கூறியது? சொத்துக்களின் மீது முதல் உரிமை முஸ்லிம்களுக்கு உரியது. சகோதர சகோதரிகளே, இந்த அர்பன் நக்சல் கருத்தியல், என்னுடைய தாய்மார்களே சகோதரிகளே, இது உங்களுடைய தாலி கயிற்றினை கூட விட்டு வைக்காது. எந்த அளவுக்கு கொண்டு போகும் என்பதை கூறவே வந்திருக்கிறேன்.